Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுது. அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணிக்கு குரு மா குரு பெயர்ச்சி நடைபெறுது. இந்த குருவோட மாற்றம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? ஏற்கனவே அஷ்டமத்துல இருக்கிற சனி விலகியாச்சு. இதுவே உங்களுக்கு வந்து மனசு லேசா இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்றதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதா தான் இருக்கும். இந்த ஒரு வருட காலகட்டமும் எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுதுன்னு தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல கொடுத்துருக்கேன், அதுவும் போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுதுன்னு பார்க்கலாம். இதை பத்தி நான் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். குரு எந்தெந்த நட்சத்திரத்துல எந்தெந்த சாரத்துல இடம் பெற போறாரு, அது எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுதுன்றது தான் நாம பார்க்க போறோம். அதாவது குரு வந்து மே பதினாலுல இருந்து ஜூன் பதிமூணாம் தேதி காலகட்டம் வரைக்கும் ஆஹ் மிருகசிருஷ நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. இது கடகராசிக்கு எந்த மாதிரியான பலனை பெறப்போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது என்னன்னா, ரொம்ப நாளா வந்து நீங்க வந்து ஒரு லோன் அமௌண்ட்டுக்காக காத்துட்டு இருக்கீங்க, இல்ல எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, எனக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், எனக்கு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு, இந்த அஷ்டம சனி என்னை பாடாப்படுத்திடுச்சு, நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னு நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா அது இதுக்கு சரியான காலகட்டமா இருக்கும். கொஞ்சம் நீங்க ரெஸ்ட் எடுக்கிற கா ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் திங் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா ரொம்பவே நீங்க சோர்வா இருப்பீங்க. உடல் சோர்வு மட்டும் இல்லை, மன சோர்வும் அதிகமா இருக்கும் கடகராசினருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கரெக்டான ரெஸ்ட் கிடைக்கும், ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஸோ இந்த காலகட்டம் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஆஹ் உங்களுக்கு குருவோட பார்வை எந்தெந்த இடத்துலலாம் இடம் பெறுதுன்னா, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெற்று நான்காம் இடமான சுகஸ்தானம், ஆறாம் இடமான ரோகஸ்தானம், எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானம், இந்த இடத்துலலாம் குரு பார்வை பெறுது. ஸோ இந்த இடத்துல எந்தெந்த தடங்கள் ஏற்பட்டதோ அது எல்லாமே இப்ப நிவர்த்தி ஆக போகுது. ஆமாங்க, கடகராசியில இருக்கவங்க வீடு கட்டுறேன், வீடு கட்டிட்டு இருந்தேன், பாதியிலே நின்னுடுச்சு, நான் வீடு வாங்குறதுக்கு ரொம்ப நாளா முயற்சி செய்யறேன், அஷ்டம சனி காலத்துல இருந்து நான் முயற்சி செய்யறேன், எனக்கு இன்னும் எந்த வீடும் அமையல, நான் ரொம்ப நாளா பழைய வண்டி மாத்தணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இப்போ அது அமையுமா அப்படின்னு கேள்வி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பர்ன்னு தான் சொல்லுவேன். சக்சஸ்ஃபுல்லான காலகட்டம் தான். குரு பன்னெண்டுல இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து விரயஸ்தானமா வந்து உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்த தான் போறாரு. அது வீடு வண்டிக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு ரொம்ப லாபமா தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அமையும். ஆஹ் உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்துல வீடு வண்டி வாகனங்கள் நல்லதாவே கூடி வரும், நல்லதாவே செட் ஆகும். அதே மாதிரி ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து அஷ்டம சனி காலத்துல இருந்தே நான் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், எனக்கு வந்து உயிர் பயம் அதிகமாக இரு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு, ஏன்னா அந்த அளவுக்கு என் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, என் மனசும் ரொம்ப சோர்வாக இருக்குன்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பீங்க, சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். இதனால உங்களோட உடல் உழைப்பும் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும் தான் சொல்லுவேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஜூன் ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும். சரி, ஜூன் பதிமூணாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரைக்கும் ராகுவோட சாரத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல குரு பயணம் செய்யறாரு. இது எந்த மாதிரியான காலகட்டமா இருக்க போகுது? இது எந்த மாதிரியான காலகட்டமா இருக்க போகுதுன்னா, அதாவது ஆஹ் கடகராசினர் பொதுவாகவே வந்து தன்னோட எமோஷன் சென்டிமெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவாங்க. யாருன்னா ரொம்ப பாவமா பவ்யமா பேசுறாங்கன்னா அவங்கள நம்பிடுவாங்க, ஈஸியா நம்பிடுவாங்க. அவங்க நமக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு கோபத்தையும் வெளிப்படுத்திடுவாங்க. தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படையா அப்படியே வெளி கொட்டிடுறவங்க வந்துதான் கடகராசினர். இந்த காலகட்டத்துல மத்தவங்க வந்து உங்களை வந்து அதாவது என்னன்னா மேனிப்புலேட் பண்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த காலத்துல யாரோட மேனிப்புலேஷனுக்கும் இடம் கொடுத்துடாதீங்க. யாராவது ரொம்ப பவ்யமா பேசுறாங்க, ரொம்ப பாவமா, ரொம்ப பா முகத்தை பாவமா வச்சுட்டு எனக்கு இதை நீ ஹெல்ப் பண்றியா, எனக்கு இந்த மாதிரி நீ வந்து காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா அப்படின்லாம் ரொம்ப பாவமா பேசும்போது நீங்க அப்படியே வந்து நம்பிடுவீங்க. ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கொஞ்சம் இன்டெலெக்சுவல் திங்கிங்கை எடுத்துக்கோங்க. ரொம்ப மனசுக்கு இடம் கொடுக்காம அறிவு சார்ந்து இவங்க சொல்றதெல்லாம் கரெக்டா, இந்த நேரத்துல நம்ம இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இந்த நேரத்துல நம்ம இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கலாமா, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி நம்மளே ஒரு முயற்சி எடுக்கிறோம் பாத்தீங்களா. நம்ம வந்து என்னன்னா ஒரு தொழிலையோ சரி ஆஹ் வேலையிலயோ சரி, நம்ம இப்போ ஒரு சேஞ்சஸ் கிடைச்சா நல்லா இருக்குமே, நமக்கு இந்த நேரத்துல லாபம் அதிகமா இருக்குமே நினைச்சு நம்ம ஒரு முயற்சி எடுப்போம் பாருங்க. அது எல்லாமே கரெக்டா இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிக்கோங்க இந்த காலகட்டம். ஏன்னா ராகுவோட சாரன்றது ச- கடக ராசினருக்கு அவ்வளவு நல்ல காலமா இருக்காது. ராகுக்கும் சந்திரனுக்குமே எப்பவுமே பகையா தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து மேனிப்புலேஷன்ஸ் அதிகமா இருக்கும். அஹ் பிரம்மாண்டமா ஆசைப்படுவீங்க, பிரம்மாண்டமா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதுல ஏதாவது நமக்கு சக்சஸ் கிடைக்குமா, அதுல நமக்கு பெரிய லாபம் கிடைக்குமான்னு நினைச்சு அதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. நீங்க யோசிக்கிறதும் உங்களை மத்தவங்க மேனிப்புலேட் பண்றதும் சரியா இருக்கான்றத உ- ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, ஒரு மூணு நாலு முறை யோசிங்க. அது உங்களுக்கு செட் ஆகுமா இல்லையான்றதை பல முறை யோசிச்சு அதில் முடிவெடுங்க. சரிங்களா? இது எந்த காலகட்டம்? இது ஜூன் பதிமூணுலேருந்து ஆகஸ்ட் பதினாலு. சரி, ஆகஸ்ட் பதினாலுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் எப்படி இருக்க போகுது? ஆமாங்க, ஆகஸ்ட் பதினாலுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய கடகராசி கடக லக்னத்துல தான் குரு உச்சம் அடைகிறாரு. அந்த குரு உச்சம் அடைஞ்சு நல்ல பலன்கள் கொடுக்குறவரு அவரோட சார நட்சத்திரத்திலே பயணிக்கிறாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லதா தானே இருக்க போகுது. எஸ், குரு புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல குரு டிராவலிங் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நீங்க எந்த டைம்ல நீங்க ரொம்ப கான்சியஸா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணும்னா ஜூன் பதிமூணுல இருந்து ஆகஸ்ட் பதினாலு இந்த ஒன்றரை மாச காலகட்டத்துல ரொம்பவும் கேர்ஃபுல்லா இருக்கணும். புதுசா எதுவும் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. புதுசா யாருன்னா அறிமுகம் ஆகுறாங்க, அவங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண சொல்லி நம்மளை மேனிப்புலேட் பண்றாங்கன்னா அது எல்லாமே காது கொடுத்து கேட்காம ஒதுக்கி வச்சுட்டு வேணான்னு ரெண்டு காதை முடிக்கிறது ரொம்ப நல்லது. இப்ப ஆகஸ்ட் பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டுல இருந்து புது முயற்சிகள் எடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்க தான் போகுது. வீடு கட்டிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு இப்போ அது பாதியில நின்றுடுச்சுன்னா அது இப்ப சூப்பரா வந்து உங்களை திரும்பவும் ஸ்டார்ட் ஆகும். நான் கல்யாணத்துக்கு ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒண்ணு சொல்லிடுறேன். கல்யாணத்துக்கு தேடுறீங்க, கல்யாணத்துக்கு வரேன்னு பாக்குறீங்க, ஆஹ் ரொம்ப நாளா தேடுறீங்க, எனக்கு ஏஜ் ஆகுது, அதனால நான் வந்து எனக்கு இப்ப செட் ஆகுமானா செட் ஆகும். ஓகேங்களா? பட் கேது வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வரப்போக போகும் வரன் வந்து குடும்பம், வரனும் குடும்பமும் நல்லதா இருக்கான்றதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு லவ் மேரேஜுக்காக நான் காத்துட்டு இருக்கேன்னா கண்டிப்பா லவ் மேரேஜுக்கு சக்சஸ் ஆகும். லவ் பண்றவங்களுக்கு, அதாவது என்னன்னா லவ் மேரேஜ் எப்படி சக்சஸ் ஆகும்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ற அளவுக்கு தான் சக்சஸ் ஆகும். லவ் பண்றவங்க இந்த டைம்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதாவது என்னன்னா எப்படி இருக்கும்னா லவ் பண்றவங்க வந்து தன்னோட பார்ட்னர் நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். என்னங்க மேடம் நீங்க வந்து லவ் எல்லாம் சக்சஸ் ஆகும்னு சொன்னீங்க, பட் எனக்கு லவ் பிரேக்கப் ஆக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு அந்த காலத்துல நீங்க இந்த வீடியோ எடுத்து பார்க்கும்போது எனக்கு கேள்வி கேட்கலாம். அதாவது என்னன்னா உங்க பார்ட்னர் உங்ககிட்ட நல்லவங்களா இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு வெல்விஷராகவும் உங்களுக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட்டிவாகவும் உங்க மேல உண்மையான அன்போட இருக்கிறாங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் ஆக போகுது. இல்ல உங்க பார்ட்னர் உங்களை சீட் பண்ண ட்ரை பண்றாங்க, உங்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் லவ் பண்றேன்னு சொல்லி கூட இருக்கிறாங்கன்னா அது அந்த காலகட்டத்துல உண்மை வெளியே வந்துடும். அவங்க உங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறாங்களா, அவங்க உங்களுக்கு வெல்விஷரா இருக்கிறாங்களா, இல்ல அவங்க யூஸ் பண்ணிட்டு சும்மா கொஞ்ச நாள் டைம் பாஸ்க்குன்னு இருக்கிறாங்களா அப்படின்ற கா விஷயம்ன்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தெரிய வந்துடும். ஸோ இதுவும் உங்களுக்கு நல்ல காலம்தான். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க நமக்காக இருக்கிறாங்களா இல்ல நம்மளை குழி தோண்டி புதைக்கிறாங்களான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கணும்ல. அது இந்த காலகட்டத்துல கண்டிப்பா தெரிஞ்சிடும். அடுத்ததா குரு எப்படிப்பட்ட பயணம் மேற்கொள்ள போறாருன்னா, குரு உங்க ராசி கட்டம் ஜ ராசி லக்னத்திலே குரு வந்து பயணம் பண்ண போறாரு. எஸ், குரு வந்து அதிசாரமா கடக ராசி கடன் கடக லக்னத்திலே இடம் பெறதுனால இப்ப உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் ஐந்து காலகட்டத்துல குரு கடக ராசியில டிராவல் பண்றாரு. புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் நான்காம் பாதத்துல டிராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குரு வக்ரம் அடைகிறாரு. அது அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆஹ் இப்ப இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் எந்த மாதிரியான காலகட்டம் இருக்க போகுது? மாணவர்கள் கண்டிப்பா தன்னோட படிப்புல கவனம் செலுத்தியே ஆகணும்ன்ற அந்த நாலேஜ் வந்துரும். ஓகேங்களா? லவ் பண்றவங்க தனக்கான லவ் பார்ட்னர் எப்படி இருக்கிறாங்க, இவங்களை மேரேஜ் பண்ணிக்கலாமா வேணாமான்ற அந்த தெளிவான சிந்தனை வந்துரும். அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்களும் சரி, நம்ம வேலையை என்ன வேலையில எந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணணும், நம்ம தொழில எந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணா எந்த மாதிரியான லாபம் கிடைக்க போகுதுன்றத இந்த மாதிரியான தெளிவான சிந்தனையை தான் குரு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுத்துட போறாரு. அதே மாதிரி உங்களை பார்த்து சில பேர் அஷ்டம சனிலே ஒதுங்கி போயிருப்பாங்க. வேணாம்ப்பா, இவன் கூட இருந்தா பிரச்சனையா இருக்கு, இவன் பேசுறது எதுவும் சரியில்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம உங்களை வந்து அவாய்ட் பண்றவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உங்களுக்கு சரியான மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்க போகுது. ஓகேங்க, இது டிசம்பர் அஞ்சு வரைக்கும். டிசம்பர் அஞ்சுல இருந்து மிச்சம் இருக்க ஆறு மாசம் எப்படி இருக்க போகுது, குருவோட இந்த ஆஹ் குரு பெயர்ச்சியோட இந்த மாற்றம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? அதாவது இப்போ டிசம்பர் அஞ்சுல இருந்து மார்ச் பதினோரு வரைக்கும் குரு வக்ரம் அடையிறாரு. அதாவது என்னன்னா, உங்க ராசி கட்டத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாரு. மிதுன ராசியில குரு வக்ரம் அடையிறாரு. இப்ப குரு வக்ரம் அடையும் போது நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா உங்களுக்கு அதுல செலவுகளும் ஏற்பட்டுட்டு இருக்கு. கடந்த ஆறு மாதமா உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ அந்த இடத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. வேலையில உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஆஹ் நைட்லலாம் கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேலை பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலலாம் ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதான் சொல்ல போறேன். அதாவது என்னன்னா, புது முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல சக்சஸா இருக்கும். சின்ன சின்ன வருமானங்கள் ரொம்பவே அதிகரிக்கும். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல வக்ரம் அடையிறாரு, கேது ரெண்டாம் இடத்துல இடம் பெற்று இருக்காரு. ஸோ உங்களுக்கு குட்டி குட்டி வருமானம் நிறையவே வரதான் போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க புது தொழிலில் புதுசாக ஏதாவது முயற்சி செய்யணும்னா தாராளமாக முயற்சி செய்யலாம், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. அதே மாதிரி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா குரு வக்ரம் அடைகிறாரு, அதனால வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன படிப்பில் ஒரு மந்த நிலை உண்டாகும். ஸோ மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக க கவனம் செலுத்தியே ஆகணும். மார்ச் பதினொன்னுலேருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு அப்புறம் நேரடி ப பயணத்துல தான் தொடர்ந்து டிராவல் பண்றாரு. ஸோ குரு வக்ரகாலம் முடிஞ்சு குரு திரும்பவும் நேரடி பயணத்துல இடம் பெறும்போது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஜூன் மாதம், ஜூன்லேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு டிராவலிங் நீங்கள் கொண்டு வந்தீங்களோ, எந்த மாதிரியான பலன்கள் பெற்றீங்களோ அதே திரும்பவும் வரப்போகுது. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருந்தீங்களா, முடிஞ்சிட்ருக்கோம், ஓகேங்களா. வண்டி வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக வாங்கிட்டு இருப்பீங்க. வெளியே எங்கேயாவது நான் ட்ராவல் பண்ணணும், நான் டூர் விசிட் அடிக்கணும், அதாவது என்னன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கடகராசி கட லக் கடக லக்னத்துல இருக்கவங்க ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. ஆஹ் கோயிலுக்கு நன்கொடை செலுத்துவீங்க. கும்பாபிஷேகம் பண்றவங்க நிறைய பேர் வந்து கடகராசி கடக லக்னமா இருப்பாங்க. இவங்க வந்து இப்போ இந்த காலகட்டத்துல கோயிலுக்கு நிறையவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. கோயிலுக்கு நிறைய செலவுகள் செய்வாங்க. ஆஹ் கோயிலுக்கான அர்ப்பணிப்பு, தன்னை அர்ப்பணிச்சுக்கிறன்ற அந்த முயற்சிகள், அந்த முடிவுகள் எல்லாம் கடகராசி கடக லக்னத்துல இருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல கர்மாவா தான் வரப்போகுது. ஸோ நீங்க கோயிலுக்கு நீங்க அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம்தான். தொடர்ந்து அது செஞ்சுட்டு வாங்க. ஆஹ் இந்த காலகட்டத்துல நீங்க டிராவலிங் கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா அதுவும் கோயில் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த டிராவலிங்கா தான் இருக்கும். இது எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம், அதாவது முஸ்லீமா இருந்தா கூட அவங்க அவங்களோட மக்கா மதினா அதை போய் பார்க்கறதுக்காக கூட போயிருக்கலாம். அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ் வந்து அது நிறைய பழைய சர்ச்சை போய் தேடி தேடி விசிட் பண்றவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஹிந்துக்களா இருந்தாலுமே சரி, தன்னுடைய குலதெய்வத்துக்கும் இல்லை த ஆன்மீகம் சார்ந்த நிறைய இடங்கள் இருக்கலாம், அதெல்லாம் தேடி தேடி போய் அதற்காக செலவுகள் நிறையவே மேற்கொள்வீங்க. இந்த மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனியும் முடிஞ்சிருச்சுங்க. ஆஹ் குருவோட டிராவலிங்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பா இதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது சேஞ்சஸ் வரதான் போகுது. செலவுகள் கண்டிப்பா அதிகமா தான் இருந்திருக்கும். ஆஹ் குரு வந்து சுப ஸ்தா விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகமா தான் கொடுத்திருப்பார். பட் அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமா தான் இருக்க போகுது. இதுக்கப்புறம் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு போடுற எஃபோர்ட்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா பெனிஃபிட்டா தான் இருக்க போகுதுங்க. ஸோ நீங்க கான்ஃபிடென்ட்டா இருங்க. அஷ்டம சனியில இருந்த அந்த பிரச்சனைகளும் அந்த பிரச்சனையும் கவலைகளும் இப்ப தீர போகுது. கண்டிப்பா குரு உங்களுக்கு தெளிவான சிந்தனையை தன்னோட கடகராசி அதிசாரமா அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கொடுத்துட போறாரு. அதாவது பாக்கியங்கள் என்னெல்லாம் பாக்கியம் இருக்கோ அது எல்லாமே அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நெக்ஸ்ட் திங், உங்களுடைய பார்ட்னர்ஷிப் எந்த மாதிரி இருப்பாங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான பார்ட்னர்ஷிப் இருப்பாங்க, உங்களோட லவர் பார்ட்னர் எந்த மாதிரியான கேரக்டரில் இருக்காரு, அவர் நமக்கு செட் ஆகுமா ஆகாதா, தொழில் பார்ட்னர்ஷிப் நம்மளை ஏமாத்துறாரா இல்லை நமக்கு வெல்விஷராக தான் இருக்காரான்ற கைட்லைன்ஸு, அதுக்கான சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியான கிளாரிட்டி கிடைச்சிடும் இந்த வருஷம். ஓகேங்களா? All the best.